DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அனைத்து துறை வளர்ச்சியில் இந்தியா உலக நாடுகளுக்கு முன்னோடியாக திகழ்கிறது. நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சென்னை வந்தடைந்தார் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர். தேசிய மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டு நிறுவன நிகழ்ச்சியில் பங்கேற்பு. உலகிலேயே மிகச்சிறந்த தொழில் மையமாக இந்தியா திகழ்கிறது. உலகளாவிய முதலீட்டுக்கான உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்து பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. உலகின் மிகப்பெரிய சீருடை இளைஞர் அமைப்பாக திகழ்கிறது தேசிய மாணவர் படை. என்சிசி பேரணியில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். கடந்த பத்தாண்டுகளில் தேசிய சுகாதார இயக்கத்திற்கான நிதி ஒதுக்கீடு நூற்று எண்பத்து ஐந்து சதவீதம் அதிகரிப்பு. மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா தகவல். நாட்டிலேயே முதன்முறையாக உத்தரகாண்டில் அமலுக்கு வந்தது பொது சிவில் சட்டம். முதல் நபராக பெயரை பதிவு செய்தார் அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி. வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்தது நாடாளுமன்ற கூட்டுக்குழு. வாக்கெடுப்பு மூலம் பதினான்கு திருத்தங்களுக்கு அனுமதி. என்விஎஸ் டூ செயற்கைக்கோளுடன் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் ராக்கெட். நூறாவது ராக்கெட்டை விண்ணில் செலுத்தி இஸ்ரோ சாதனை. இந்தியா சாதனை படைத்திருப்பதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டி. மகா கும்பமேளா நடைபெறும் பகுதி முழுவதும் வாகனமில்லா மண்டலமாக அறிவிப்பு. கூட்ட நெரிசலை கருத்தில் கொண்டு மாநில நிர்வாகம் நடவடிக்கை. முப்பத்து நான்காயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அடுத்த ஏழு ஆண்டுகளில் முக்கிய கனிமங்களுக்கான தேசிய இயக்கம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல். உலகிலேயே மிகச்சிறந்த செயற்கை நுண்ணறிவு மாதிரி இந்தியாவுக்கென சொந்தமாக உருவாக்கப்படும். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய அரசின் பத்ம விருதுகள் அறிவிப்பு. தமிழகத்தில் பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டவர்களுக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து. டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்தியவர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் வாபஸ். தமிழக அரசு அறிவிப்பு. டங்ஸ்டன் விவகாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாடகமாடுவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. திட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கும் திமுக அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என திட்டவட்டம். உலக நாடுகளில் வசிக்கும் அனைத்து மக்களுக்கும் பொருந்தும்படியாக திருக்குறள் அமைந்துள்ளது நமக்கு கிடைத்த பெருமை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேச்சு.
அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சியில் இந்தியா உலக நாடுகளுக்கு முன்னோடியாக திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. நடப்பாண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் தொடக்க நாளில் பாராளுமன்ற மக்களவையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரு அவை உறுப்பினர்கள் கலந்து கொண்ட கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய சட்டமேதை அம்பேத்கர் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி தமது உரையை தொடங்குவதாக கூறினார். மேலும் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சியில் இந்தியா உலக நாடுகளுக்கு முன்னோடியாக திகழ்வதாகவும் குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இன்று பொருளாதார ஆய்வறிக்கையை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அதில் தனிநபர் வருமான வரி விலக்கு உச்சவரம்பு ஏழு லட்சத்திலிருந்து பனிரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வரை வருவாய் ஈட்டுவோருக்கு வருமான வரி கிடையாது. மேலும் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் நான்கு ஆண்டுகளாக நீட்டிக்கப்படுவதாகவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். புற்றுநோய் உள்ளிட்ட அரிதான நோய்களுக்கான முப்பத்தாறு வகையிலான உயிர்காக்கும் மருந்துகளுக்கு இறக்குமதி வரியிலிருந்து முழு விலக்கு அளிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் உயிர்காக்கும் ஆறு மருந்துகளுக்கு ஐந்து சதவீத வரி விதிக்கப்படுகிறது. வேளாண் கடன் அட்டைகள் மூலம் ஏழு கோடியே எழுபது லட்சம் விவசாயிகள் குறுகிய வேளாண் கடன் பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வேளாண் கடன் அட்டை மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் கடன் உச்சவரம்பு மூன்று லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற நிறுவனங்களில் பணிபுரியும் முறைசாரா ஊழியர்களுக்கு மின்னணு அடையாள அட்டை வழங்கப்படும் என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டில் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்ட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மூத்த குடிமக்களின் நிரந்தர வைப்பு நிதி வட்டிக்கான வருமான வரி பிடிப்பு உச்சவரம்பு ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். செல்போன் மற்றும் மின்சார வாகனங்களில் பயன்படுத்தப்படும் லித்தியம் பேட்டரிகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி வரி முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்தார். இதனால் செல்போன் மற்றும் மின்சார வாகனங்களின் விலை குறைய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. எல்இடி பேனல்களுக்கான சுங்கவரி பத்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக உயர்த்தப்படும் எனவும் கூறினார். தபால் துறையை மேம்படுத்தும் நோக்கில் அதனை சரக்கு கையாளும் அமைப்பாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியாவின் சாதனைகள் தொடர ஏதுவாக ஜியோ ஸ்பேஸ் இயக்கம் என்ற அமைப்பு தேசிய அளவில் உருவாக்கப்படும் என்றார்.
இளைஞர்களை ஊக்குவிக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். வரும் நிதியாண்டில் பதினான்கு புள்ளி எட்டு இரண்டு லட்சம் கோடி கடன் வாங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், நாட்டின் மூலதன செலவினம் பத்து புள்ளி ஒன்று எட்டு லட்சம் கோடியாக இருப்பதாகவும் தெரிவித்தார். வழக்கம் போல் இம்முறையும் தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் என்ற திருக்குறளை மேற்கோள் காட்டினார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் சென்னை வந்தடைந்தார். மன வலிமை மிக்க மாற்றுத்திறனாளிகள் தற்போது மலைகளை ஏறி ஆறுகளை கடந்து பாராலிம்பிக்கிலும் சாதனை படைத்து வருகின்றனர் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் கூறினார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நேற்று மாலை சென்னை வந்த அவரை விமான நிலையத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா, அமைச்சர் மா சுப்பிரமணியன், சென்னை மாநகர மேயர் பிரியா மற்றும் அதிகாரிகள் அன்புடன் வரவேற்றனர். பின்னர் சென்னை அருகே முட்டுக்காட்டில் அமைந்துள்ள தேசிய மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டு நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசியல் அமைப்பின்படி கண்ணியம், நோக்கம் மற்றும் நிறைவேற்றம் கொண்ட வாழ்க்கையை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மாற்றுத்திறனாளிகளை திவ்யாங் ஜங் என்று அழைத்து அவர்களுக்கு சேவை செய்வதில் பிரதமர் நரேந்திர மோடி உறுதியாக இருப்பதாகவும், மாற்றுத்திறனாளிகளை தேர்தல்களிலும் ஆட்சியிலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறைகளிலும் சேர்த்துள்ளதாகவும் ஜெக்தீப் தன்கர் குறிப்பிட்டார். உலகின் மிகப்பெரிய சீருடை இளைஞர் அமைப்பாக என் சி சி திகழ்வதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். என் சி சி எனப்படும் தேசிய மாணவர் படையின் வருடாந்திர பேரணி புதுதில்லியில் உள்ள கரியப்பா மைதானத்தில் நடைபெற்றது. இளைஞர்களின் சக்தி வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற கருப்பொருளில் நடைபெற்ற இந்த பேரணி நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று தேசிய மாணவர் படையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, நாடு சுதந்திரமடைந்த போது என் சி சி உருவாக்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட இந்த படை நாடு முழுவதும் நூற்று எழுபது எல்லை தாலுகாக்களையும் நூற்றுக்கும் மேற்பட்ட கடலோர தாலுகாக்களையும் சென்றடைந்திருப்பதாக கூறினார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பதினான்கு லட்சமாக இருந்த என் சி சியின் பலம் இன்றைக்கு இருபது லட்சமாக அதிகரித்திருப்பதாகவும் அதில் எட்டு லட்சம் மாணவிகள் இடம்பெற்றிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஒழுக்கம் மற்றும் சேவை மூலம் இளைஞர்களை அதிகாரம் படைத்தவர்களாக மாற்றும் பணியை தேசிய மாணவர் படை செய்து வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். கடமையை அடிப்படையாக கொண்டே வளர்ச்சியடைந்த இந்தியாவை கட்டமைக்க முடியும் என்றும் பிரதமர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பதினெட்டு நட்பு நாடுகளைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி நான்கு இளம் மாணவர்களும் நாடு முழுவதும் உள்ள கல்வி அமைச்சகம் மற்றும் பழங்குடியினர் விவகாரங்களைச் சேர்ந்த அறுநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட தன்னார்வலர்களும் கலந்து கொண்டனர். இதில் இடம்பெற்றிருந்த எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளின் கலாச்சார பன்முகத்தன்மையை வெளிப்படுத்திய நடனம் அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தது.
இந்நிகழ்ச்சியில் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், இணையமைச்சர் சஞ்சய் சேத், ராணுவ தளபதி அனில் சௌகான் மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதையடுத்து ஒடிசா தலைநகர் புவனேஸ்வரில் உலகளாவிய முதலீட்டுக்கான உச்சி மாநாட்டை பிரதமர் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், உலகின் மிகச்சிறந்த தொழில் மையமாக இந்தியா திகழ்வதாக கூறினார். முன்னதாக பேசிய ஒடிசா முதலமைச்சர் மோகன் சரண் மாஜி, கடந்த ஏழு மாதங்களில் பிரதமர் மோடி ஐந்தாவது முறையாக ஒடிசாவிற்கு வருகை தந்திருப்பதாக கூறினார். ஒவ்வொரு முறை வரும்போதும் ஒடிசாவிற்கு பரிசு கொண்டு வரும் பிரதமர் தற்போது மிகப்பெரிய பரிசை கொண்டு வந்திருப்பதாக தெரிவித்தார். பிரதமர் மோடி அமைத்த அடித்தளத்தின் மீது ஒரு வலுவான உட்கட்டமைப்பு கட்டமைக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். உத்கர்ஷ் ஒடிசா மேக் இன் ஒடிசா என்ற தலைப்பிலான உலகளாவிய முதலீட்டாளர்கள் உச்சி மாநாடு ஒடிசா அரசால் நடத்தப்படும் ஒரு முக்கியமான உலகளாவிய முதலீட்டு உச்சி மாநாடாகும். மேலும் இது ஒடிசாவை இந்தியாவின் முன்னணி முதலீட்டு தளமாகவும் தொழில்துறை மையமாகவும் நிலைநிறுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த இரண்டு நாள் மாநாட்டின் மூலம் ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேல் முதலீட்டை ஈர்க்க ஒடிசா அரசு திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் வேலைவாய்ப்பு உருவாக்கம் மூன்றரை லட்சம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வலுவான தொழில்துறை கட்டமைப்பை உருவாக்கி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் ஒடிசாவை நாட்டின் முதல் ஐந்து பொருளாதார மாநிலங்களில் ஒன்றாக நிலைநிறுத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் ஒரே பாரதம் உன்னத பாரதத்தை பிரதிபலிக்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகளை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். டேராடூனில் உள்ள ராஜீவ்காந்தி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இந்த தொடக்க விழா நடைபெற்றது. முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைப்பதற்கு முன் பிரதமர் நரேந்திர மோடி விளையாட்டு மைதானத்தில் அலங்கார ஊர்தியில் ஊர்வலமாக வந்து அனைவரையும் உற்சாகப்படுத்தினார். தொடர்ந்து வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தேசிய விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்து உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த விளையாட்டுப் போட்டிகளில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்த இருப்பதாகவும், இது ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற கொள்கையை பிரதிபலிப்பதாகவும் தெரிவித்தார். முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டியில் தனித்துவமான பாரம்பரியமிக்க விளையாட்டுகளும் இந்த முறை சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் வருகிற பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளன. மொத்தம் முப்பத்து ஐந்து பிரிவுகளில் நடைபெறும் இந்த போட்டியில் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொள்கின்றனர்.
டேராடூன், ஹரித்வார், நைனிடால், ஹல்த்வானி, ருத்ராபூர், சிவபுரி, நியூ தெஹ்ரி ஆகிய ஏழு மையங்களில் இந்த போட்டிகள் நடைபெறுகின்றன. தடகள போட்டிகள், நீச்சல், துப்பாக்கிச் சுடுதல், மல்யுத்தம், பேட்மிண்டன், ஹாக்கி, குத்துச்சண்டை, பளு தூக்குதல், கால்பந்து, டென்னிஸ் மற்றும் டேபிள் டென்னிஸ் உள்ளிட்ட அனைத்து ஒலிம்பிக் விளையாட்டுகளும் இதில் இடம்பெற்றுள்ளன. தமிழகத்தின் சார்பில் முன்னூற்று தொன்னூற்று ஓரு வீரர் வீராங்கனைகள் இதில் பங்கேற்கின்றனர். உத்தரப்பிரதேசம் சென்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மகா கும்பமேளாவில் பங்கேற்றார். கும்பமேளாவில் பங்கேற்றுள்ள புகழ்பெற்ற துறவிகளை அமைச்சர் சந்தித்து உரையாடினார். மூன்று நதிகள் இணையும் திரிவேணி சங்கமத்தில் அமைச்சர் அமித்ஷா புனித நீராடினார். இதனைத் தொடர்ந்து கும்பமேளாவில் பங்கேற்றுள்ள புகழ்பெற்ற துறவிகளான பூரி, துவாரகா சங்கராச்சாரியார்களையும் அமைச்சர் சந்தித்து உரையாடினார். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் நகரில் மகா கும்பமேளா கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்றுள்ள லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் கங்கா, யமுனா மற்றும் சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். மௌனி அமாவாசை தினமான கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி புனித நீராடுவது சிறப்பு என்பதால் வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவிலான யாத்ரீகர்கள் திரிவேணி சங்கமத்தில் கூடினர். அப்போது எதிர்பாராத விதமாக லேசான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்பு படையினர் துரிதமாக செயல்பட்டு மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இதனிடையே மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் காயமடைந்தவர்களை மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை பிரதமர் நரேந்திர மோடியும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அங்குள்ள நிலைமை குறித்து கேட்டறிந்தனர். மேலும் நிலைமையை சமாளிக்க தேவைப்படும் அனைத்து உதவிகளும் மத்திய அரசு வழங்கும் என்றும் உறுதியளித்தனர். உத்தரப்பிரதேசத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி சிறப்பாக தொடங்கிய மகா கும்பமேளாவில் இதுவரை பதினோரு கோடிக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வளர்ச்சியடைந்த பாரதம் இலக்கை அடைய வேண்டுமென்றால் இளைஞர்களின் பங்களிப்பு மிகவும் அவசியம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியிருக்கிறார். தில்லி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது பேசிய அமைச்சர் ஜெய்சங்கர், இளைஞர்களின் பங்களிப்பு இல்லாமல் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க முடியாது என்றும், எனவே நாடு வளர்ச்சியடைய இளைஞர்கள் தங்களது முழு பங்களிப்பை அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பல்வேறு துறைகளில் இளைஞர்கள் தங்களது திறமைகளை நிரூபிக்க சிறந்த கல்வியும் சுதந்திரமான சூழலும் அமைய வேண்டியது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். இளைஞர்களின் பங்களிப்பினால் நாட்டின் வளர்ச்சி விகிதம் எதிர்காலத்தில் அபரிமிதமான அளவை எட்டும் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்தார்.
கடந்த பத்தாண்டுகளில் தேசிய சுகாதார இயக்கத்திற்கு ஒதுக்கப்படும் நிதி நூற்று எண்பத்து ஐந்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார்.
தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஜே பி நட்டா இந்த இயக்கத்தின் சாதனைகள் குறித்து எடுத்துரைத்தார். கடந்த பத்தாண்டுகளில் இந்த இயக்கத்திற்கு ஒதுக்கப்படும் நிதி பதினெட்டாயிரம் கோடி ரூபாயிலிருந்து முப்பத்து மூன்றாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். மகப்பேறு மரணத்தை தடுக்க மேற்கொள்ளப்பட்டு வரும் தீவிர நடவடிக்கைகளால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு லட்சத்தில் ஐநூற்று ஐம்பத்து ஆறாக இருந்த நாட்டின் மகப்பேறு மரண விகிதாச்சாரம் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தொன்னூற்று ஏழாக குறைக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பதினேழாயிரத்து நூற்று நாற்பத்து ஒன்பதாக இருந்த ஆயுஷ்மான் ஆரோக்கிய மையங்களின் எண்ணிக்கை தற்போது ஒரு லட்சத்து எழுபத்து ஐந்தாயிரமாக இருப்பதாகவும் மக்களுக்கு தரமான சுகாதார வசதிகள் கிடைப்பதை உறுதி செய்வதற்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் ஜே பி நட்டா கூறினார்.
பாஜக ஆளும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டிலேயே முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது.
அனைத்து மதத்தினரும் ஒரே சட்டத்தை பின்பற்றும் வகையில் நாடு முழுவதும் பொது சிவில் சட்டத்தை கொண்டுவர மத்திய அரசு முயற்சித்து வருகிறது. உத்தரகாண்டில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நடந்த பேரவைத் தேர்தலின் போது மாநிலத்தில் பாஜக மீண்டும் ஆட்சி அமைத்தால் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டது. இத்தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. மாநில முதலமைச்சராக புஷ்கர் சிங் தாமி பதவியேற்ற பின் நடைபெற்ற முதல் அமைச்சரவை கூட்டத்தில் பொது சிவில் சட்ட வரைவை உருவாக்க நிபுணர் குழு அமைக்க ஒப்புதல் வழங்கப்பட்டது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மே இருபத்தி ஏழில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையில் நிபுணர் குழு அமைக்கப்பட்டது. இதையடுத்து தலைநகர் டேராடூனில் நடைபெற்ற விழாவில் பொது சிவில் சட்டத்திற்கான இணையதளத்தை உத்தரகாண்ட் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். பின்னர் அதில் முதல் நபராக தன்னை பதிவு செய்து கொண்டார். விழாவில் பேசிய அவர், சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்திய முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் மாறியுள்ளது என்றும், இதனை கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி பொது சிவில் சட்ட தினமாக கொண்டாடப்படும் என்றும் கூறினார்.
வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒப்புதல் அளித்துள்ளது.
வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட போதிலும் இதில் இடம்பெற்ற திருத்தங்களுக்கு ஆட்சேபங்கள் எழுந்த நிலையில் இதுகுறித்து ஆய்வு செய்து மத்திய அரசுக்கு பரிந்துரைகளை அளிப்பதற்காக ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. இந்த கூட்டுக்குழுவின் ஆலோசனை கூட்டம் தில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட வக்ஃபு சட்டத்தில் நாற்பத்தி நான்கு திருத்தங்கள் மேற்கொள்வது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. இதன் முடிவில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் பதினாறு உறுப்பினர்கள் ஆதரவளித்தும் பத்து உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தும் வாக்களித்தனர். இதையடுத்து பதினான்கு திருத்தங்களுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒப்புதல் அளித்தது.
படைப்பு பொருளாதாரத்தின் தலைநகரமாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது கரும்பு மூலம் பெறப்படும் எத்தனாலுக்கான கொள்முதல் விலை திருத்தத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாக தெரிவித்தார். எத்தனால் கலந்த பெட்ரோல் திட்டத்தின் கீழ் பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் மூலம் எத்தனாலை கொள்முதல் செய்யும் செயல் திட்டத்திற்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அவர் கூறினார். இதன்படி சி வகை எத்தனால் மூலப்பொருள் லிட்டருக்கு ஐம்பத்தி ஏழு ரூபாய் தொன்னூற்றி ஏழு காசுகளும், பி வகை எத்தனால் மூலப்பொருள் லிட்டருக்கு அறுபது ரூபாய் எழுபத்து மூன்று காசுகளும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இதேபோல் பசுமை எரிசக்தியை பயன்படுத்தி முக்கிய கனிம வள தேசிய இயக்க திட்டத்திற்கும் மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த ஏழு ஆண்டுகளுக்கு முப்பத்தி நான்காயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் செலவிடப்பட உள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தகவல் ஒலிபரப்பு இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். இதேபோல் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உலகளவில் ஆதிக்கம் செலுத்த தொடங்கியுள்ளதால் இந்தியாவுக்கென பிரத்யேக செயற்கை நுண்ணறிவு மாதிரி உருவாக்கப்படும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப சவால்களை சமாளிக்கும் வகையில் உலக தரத்தில் இந்தியாவுக்கென பிரத்யேகமான மாதிரி உருவாக்கப்படும் என்றார். சாட் ஜிபிடி, ஜெமினி போன்று பிரத்யேக செயற்கை நுண்ணறிவு மாதிரியை இந்தியா உருவாக்கி வருவதாகவும் அனைத்து நிறுவனங்களும் நிர்வாகங்களும் பயன்படுத்தும் வகையில் இந்த மாதிரி சிறந்து விளங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு மாதிரி திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி ஒப்புதல் அளித்ததாகவும் விவசாயம், காலநிலை மாற்றம் உள்ளிட்ட பதினெட்டு செயலிகளை உருவாக்க முதற்கட்ட நிதி ஒதுக்கீட்டில் ஒப்புதல் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். வளர்ந்து வரும் நிறுவனங்கள் மற்றும் பத்து மிகப்பெரிய மென்பொருள் நிறுவனங்கள் இதற்கான பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் இந்தியாவின் தனித்துவமான மொழியியல் மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மையை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்த செயற்கை நுண்ணறிவு மாதிரி உருவாக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
அண்ணல் காந்தியடிகளின் நினைவு நாளான ஜனவரி முப்பதாம் தேதி தியாகிகள் தினமாக அனுசரிக்கப்பட்டது.
இதையொட்டி ராஜ்காட்டில் உள்ள காந்தியடிகளின் நினைவிடம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட தலைவர்கள் அண்ணலின் நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோன்று காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல்காந்தி உள்ளிட்டோரும் மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காந்தியடிகள் நினைவிடத்தில் சர்வ சமய பிரார்த்தனைகள் நடைபெற்றன.
நாட்டின் உயரிய விருதுகளான பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தின் தொழிலதிபர் நல்லி குப்புசாமி, நடிகர் அஜித்குமார், நடிகை சோபனா, பறை இசை கலைஞர் வேலு ஆசான், கிரிக்கெட் வீரர் அஸ்வின் ஆகியோர் விருதுக்கு தேர்வாகியுள்ளனர்.
தமிழகத்தின் தொழிலதிபர் நல்லி குப்புசாமி, நடிகர் அஜித்குமார், நடிகை சோபனா, பறை இசை கலைஞர் வேலு ஆசான், கிரிக்கெட் வீரர் அஸ்வின் ஆகியோர் விருதுக்கு தேர்வாகியுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசின் சார்பில் கலை, இலக்கியம், சமூக சேவை, விளையாட்டு உள்ளிட்ட துறைகளில் சாதனை செய்பவர்களுக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தற்போது பத்ம விருதுகளை மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதில் ஏழு பேருக்கு பத்ம விபூஷனும், பத்தொன்பது பேருக்கு பத்ம பூஷனும், நூற்று பதிமூன்று பேருக்கு பத்மஸ்ரீ விருதுகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த பட்டியலில் இருபத்து மூன்று பேர் பெண்கள் ஆவர். தமிழகத்தைச் சேர்ந்த நடிகர் அஜித்குமார், நடிகை சோபனா, தொழிலதிபர் நல்லி குப்புசாமி ஆகியோர் பத்ம விபூஷனுக்கு தேர்வாகியுள்ளனர். இதேபோன்று மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரைச் சேர்ந்த பறை இசை கலைஞர் வேலு ஆசான், புதுச்சேரியைச் சேர்ந்த தவிலிசை கலைஞர் தட்சிணாமூர்த்தி, கிரிக்கெட் வீரர் அஸ்வின் ஆகியோர் பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்வாகியுள்ளனர். இதேபோன்று தமிழகத்தைச் சேர்ந்த தாமோதரன், லட்சுமிபதி, எம் டி ஸ்ரீனிவாஸ், ராமகிருஷ்ண தேவ சேனாதிபதி, சீனி விஸ்வநாதன் உள்ளிட்டோரும் பத்ம விருதுகளுக்கு தேர்வாகியுள்ளனர். பத்ம விருதுக்கு தேர்வாகியுள்ள அனைவருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் விருதாளர்களின் நிகரற்ற சாதனைகளைக் கண்டு நாடே பெருமிதம் கொள்வதாகவும் கூறியுள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பத்ம விருதுகள் பெற்ற தமிழகத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே வாழ்த்து தெரிவித்துள்ளார். தவிலிசை கலைஞர் தட்சிணாமூர்த்தி, பறை இசை கலைஞர் வேலு ஆசான் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது காவல்துறையினரால் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் அனைத்தும் திரும்ப பெறப்படுவதாக தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இதனிடையே டங்ஸ்டன் விவகாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாடகமாடுவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் உள்ள அரிட்டாப்பட்டி கிராமத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டன. ஆனால் இதனை எதிர்த்து அப்பகுதி மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என பிரதமருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதினார். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் சிறப்பு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் டங்ஸ்டன் சுரங்கத்திட்டம் கைவிடப்படுவதாக மத்திய அரசு அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து டங்ஸ்டன் சுரங்கத்திட்டத்தை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது காவல்துறையினரால் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் திரும்ப பெறப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்ததற்கு ஏற்ப பொதுமக்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் திரும்ப பெறப்பட்டுள்ளதாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே டங்ஸ்டன் சுரங்க ஏலத்திற்கு எதிராக போராடி மூன்று மாதத்தில் வெற்றி கிடைத்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மதுரை அரிட்டாப்பட்டிக்கு நேரில் சென்ற அவர் அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய போது பதவியை பற்றி தமக்கு கவலையில்லை என்றும் மக்களை பற்றிதான் தமக்கு கவலை என்றும் குறிப்பிட்டார். இதனிடையே டங்ஸ்டன் விவகாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாடகமாடுவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். திட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கும் திமுக அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் அவர் திட்டவட்டமாக கூறினார். செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் எல் முருகன் டங்ஸ்டன் விவகாரத்தில் முதலமைச்சர் மேலூர் மக்களை ஏமாற்றியுள்ளதாக குற்றம் சாட்டினார். பாஜகவினர் எடுத்த முயற்சியால் தான் டங்ஸ்டன் ஏலம் நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறிய மத்திய அமைச்சர் எல் முருகன் ஏலம் நிறுத்தப்பட்டிருப்பதற்கும் திமுகவிற்கும் சம்பந்தம் இல்லை என்றார்.
உலக நாடுகளில் வசிக்கும் அனைத்து மக்களுக்கும் பொருந்தும்படியாக திருக்குறள் அமைந்துள்ளது நமக்கு கிடைத்த பெருமை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார்.
திருப்பூரில் காமராஜர் கலாம் கல்வி அறக்கட்டளை சார்பில் நடத்தப்பட்ட ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளை ஆயிரத்து முன்னூற்று முப்பது குழந்தைகள் வாசிக்கும் உலக சாதனை விழாவில் அண்ணாமலை பங்கேற்றார். பேரூர் ஆதீனம் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகள் உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய அண்ணாமலை, நமது அவ்வை பிராட்டியார் அணுவை துளைத்து எழுகடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று சொன்னது போல் உலகின் அத்தனை ஞானங்களும் நிறைந்தது திருக்குறள் என்று கூறினார். அனைத்து மக்களுக்கும் பொருந்தும்படியாக திருக்குறள் அமைந்துள்ளது நமக்கெல்லாம் கிடைத்துள்ள பெருமை என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டார்.
இஸ்ரோ தனது நூறாவது ராக்கெட்டாக ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் ராக்கெட்டை விண்ணில் செலுத்தி சாதனை படைத்திருக்கிறது. இந்த ராக்கெட்டின் நோக்கம் குறித்தும் முக்கிய பயன்பாடுகள் குறித்தும் என்ன தெரிஞ்சுக்க போறோம் தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். இஸ்ரோவின் நூறாவது ராக்கெட் விண்வெளி ஆராய்ச்சிக்காக இஸ்ரோ பல்வேறு திட்டங்களின் அடிப்படையில் செயற்கைக்கோள்களில் விண்ணில் செலுத்தி வருகிறது. அந்த வகையில இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ தனது நூறாவது ராக்கெட்டை இருபத்தி ஒன்பதாம் தேதி வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது. G S L V F fifteen rocket N V S two செயற்கைக்கோளை சுமந்து சென்றது. இஸ்ரோவின் புதிய தலைவராக சமீபத்தில் பொறுப்பேற்றுக் கொண்ட நாராயணன் தலைமையில் விண்ணில் ஏவப்பட்ட முதல் ராக்கெட் இது. இஸ்ரோவின் நூறாவது ராக்கெட் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இஸ்ரோ விண்ணில் செலுத்திய முதல் ராக்கெட் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ராக்கெட்டால் என்னென்ன பயன்கள்? இந்த ராக்கெட்டால் நிலப்பரப்பு, கடல் மற்றும் வான்வெளி போக்குவரத்தை கண்காணித்து பேரிடர் காலங்களில் துல்லியமாக தகவல்களை அளிக்கவும் உதவும். இஸ்ரோ தலைவர் கூறுவது என்ன?
இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டியளித்த போது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இஸ்ரோவின் முதல் திட்டம் வெற்றி பெற்றதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்திருக்கிறார். இந்த ராக்கெட் சுமந்து சென்ற என்விஎஸ் டூ செயற்கைக்கோள் வெற்றிகரமாக புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டதுன்னும் இது நூறாவது திட்டம்ங்கிறதுனால குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைஞ்சிருக்குன்னு இஸ்ரோ தலைவர் நாராயணன் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் பாராட்டு. மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நூறாவது ராக்கெட்டை விண்ணில் செலுத்தி மைல்கல் சாதனை படைத்த இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இதன் மூலம் இஸ்ரோ விஞ்ஞானிகள் இந்தியாவை மீண்டும் பெருமிதம் செய்திருப்பதாக புகழாரம் சூட்டியிருக்கிறார். சாதனை படைத்த இந்த தருணத்தில் இந்திய விண்வெளித்துறையுடன் இணைந்திருப்பதை தாம் பெருமிதமாக கருதுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இத்துடன் இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.